திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. முன்னவனே முன்னின்றால் முடியாத பொருளையோ தொண்டர் சீர்பரவ திருவடிகள் போற்றி போற்றி. சம்பந்த சரணாலய திருவடிகள் போற்றி போற்றி. திருஅருட்பிரகாச வள்ளலார் பெருமான் அருள் செய்த திருவருட்பாவில் ஆறாம் திருமுறை 66வது திருத்தலைப்பு பற்றறுத்தல் முதல் 5 மந்திரங்கள். திருச்சிற்றம்பலம். சத்தியம் சத்தியம் அருட்பெருஞ்சோதியே தந்தையரேயனே தாங்குகின்றீரே உத்தமமாகும் நும் திருச்சமூகத்தில் உடல் பொருளாவியை உவப்பூடன் அழித்தே இத்தகை உலகிடை அவைக்கும் எந்தனக்கும் ஏதும் சுதந்திரம் இல்லை இங்கினி நீர் எத்தகையாயினும் செய்து கொள்கேற்பீர் என்னை பள்ளி எழுப்பிமை இன்பம் தந்தீரே. ஆணை நும்மானை என்னருட்பெருஞ்சோதி ஆண்டவரே திரு அம்பலத்தவரே நானே விட்டுரைக்கின்றவாரேது கண்டீர் நாயகனே உமை நான் விடமாட்டேன். கோனை என்னோட பொருள் ஆவியும் நுமக்கே கொடுத்தனன் இனி என் மேல் குறை சொல்ல வேண்டாமேனை நின்றெடுத்ததை பிள்ளை நானன்றோ என்னை பள்ளி எழுப்பிமை இன்பம் தந்தீரே. அகத்தொன்று புறத்தொன்று நினைத்ததிங்கில்லை அருட்பெருஞ்சோதிய ஆண்டவரே நீ சகத்தின்றுமெங்களும் சாட்சியாய் நின்றீர் தனி பெருந்தேவாரே திருச்சமூகத்தே உகத்தெனதுடல் பொருளாவியினுமக்கே ஒருமையின் அடித்தனன் இருமையும் வெற்றே நிகத்தன்றி பரத்தினும் எனக்கோர் பற்றிரைதான் என்னை பள்ளி எழுப்பினை இன்பம் தந்தீரேதப்படி எடுத்து கொண்டுலகவர் போலே சாற்றிட மாட்டேனான் சத்தியம் சொன்னேன் செப்படி வித்தை செய்தித்தர்கள் என்றோதும் தேவரீர் வல்லவர் திருச்சமூகத்தே இப்படி வான் முதல் எங்கனும் அறிய என்னுடல் ஆதியை இந்த உமக்கே எப்படி ஆயினும் செய்து கொள்கேற்பீர் என்னை பள்ளி எழுப்பிமை.
இன்பம் தந்தீரே. தருணத்துக்கேற்றவா சொல்லி பின்மாற்றம் தப்புரை ஈரென்று சத்தியம் சொன்னேன். கருணை பெருக்கினில் கலந்தெனதுள்ளே கனவினும் நனவினும் கடிப்பருள்கின்றீர். வருண பொதுவிலும் மாசமுகத்தில் வன் பொருளாதியை நன்பொடு கொடுத்தேன். இருள் நச்சருத்த முதந்தர வல்லீர் என்னை பள்ளி எழுப்பிமை இன்பம் தந்தீரே. என்னை பள்ளி எழுப்பிமை இன்பம் தந்தீரே. திருச்சிற்றம்பலம். பெருஞ்சோதி பெருஞ்சோதி தனி பெருங்கருணை பெருஞ்சோதி. திருச்சிற்றம்பலம்.